ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பன்னீர் வாங்கியிருக்கேன். பன்னீர் வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது இரநூறு கிராம் பன்னீர், அதாவது இருபது நாள் யூஸ் பண்ணலாம். பதினோராந்தேதி வாங்கினது. இப்போ இது வந்து நல்லா கல் மாதிரி இருக்குது. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வேணுங்கிற சாமான்லாம் பார்த்துடலாம். பன்னீர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம காலிஃப்ளவர் சில்லிலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் நம்ம செய்யலாம். சும்மா வறுத்து அப்படி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் என்ன வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமானா போட்டுக்கோங்க. நான் வந்து அதை சேர்க்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, சும்மா கொஞ்சமாக ஒரு வாசத்துக்காக வேண்டி கரம் மசாலா சும்மா ஒரு பிஞ்சு போல் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா பெசரி வச்சுக்கலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சமாக அந்த பன்னீரை வந்து டிப் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். நமக்கு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்கணும். பஜ்ஜி மாவோட கெட்டியாக இருந்தால் பரவாயில்ல. ஒரு கால் கப்பு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்து வச்சு கையினாலே நம்ம நல்லா இப்படி கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக மாதிரி ஒழுகக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பன்னீரை வந்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த இதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிடிக்குமானா நீங்கள் போட்டுக்கோங்க, அது நான் போடலை இன்றைக்கி. இப்போ நம்ம பன்னீரை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக அப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. இது சூப்பராக இருக்குது. பன்னீர் வந்து எங்களுக்கு பசும்பால் கொடுக்குறவர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அவங்கள்ட்ட பன்னீர், வெண்ணெய் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதனால் இப்போ இந்த மசாலாவில் நம்ம வந்து இது போட்டு நல்லா பெரட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்து ஒன் பை ஒன்னாக இதில் போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்குவோம்.
இப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா பிசறி வச்சாச்சு. இதை இப்போ வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படி இருக்கட்டும், கொஞ்சம் உப்பெல்லாம் சாரட்டும் உரப்பெல்லாம். இப்போ இப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு மசாலா வந்து ரொம்ப திக்காக இருக்க மா தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ சேர்த்துக்கலாம். இது கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. இப்படியே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நம்ம டிப் பண்ணி பொரிச்சு எடுக்க போகிறோம். காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதையும் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு சூடாக நல்லா மொறுமொறுன்னு இருக்க போய் சாப்பிட்லாம். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்ச நேரம் ஊறட்டும், வறுக்கிறத பார்ப்போம். இப்போ நம்மளோட பன்னீர் வந்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து இப்படியே போடாமல் உங்களுக்கு இதில் வந்து நம்ம பொரிச்சோம்னா பாதி இடத்துல மசாலா ஒட்டியிருக்கும், பாதி இடத்துல ஒட்டாமல் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ வந்து ரஸ்க் தூளில் போட்டு நல்லா அப்படி பிரட்டிட்டு நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். அப்போ நமக்கு சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பார்ப்போம், ஒன்று போட்டு பார்ப்போம். நான் கடையில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதை பொரித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம என்ன ரெண்டு இது போட்டு பார்க்கலாம். அப்புறம் ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக போடலாம். இது ஃபஸ்ட்டு இது ஒன்று பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் முதல்ல போட்ட ஒன்று வந்து நல்லா பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நான் இன்னும் நாலு இது போட்டிருக்கேன், பார்ப்போம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ருவாங்க. பட்டர் மசாலாவும் பண்ணலாம். பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். இது வந்து சும்மாவே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மழை நேரத்துலையோ இல்லை மாலை நேரத்தில் டீயோட இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பரான கிறிஸ்பியான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லாம் பொரிச்சிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பன்னீர் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ நான் வந்து அந்த மிச்சம் இருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் இது மிக்சிங்கில் இந்த ரஸ்க்கு தூள் எல்லாம் பொடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் கொட்டி நல்லா போட்டு பிரட்டிட்டு இதையும் நம்ம ஒரு சின்ன சின்ன பாலாக அப்படி உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக இனிப்பு உப்பு காரமாக நல்லாயிருக்கும். இதையும் ஒரு சின்ன சின்ன பாலாக அப்படி உருட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு டிப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேணும்னா எலுமிச்சம்பழம் அப்படியே புரிஞ்சுக்கலாம். இந்த வெங்காயம் கூடமாக அப்படி நீங்கள் சேர்த்து சாப்பிடணும்னா பிடிக்கும்னா சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்னென்ன செய்வீங்க பன்னீரில் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கேன். சார் வந்து வெங்கடேஷ் பட் சார் பண்ண மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க, நான் அதெல்லாம் போடலை. சும்மா கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுன்னு இருக்குது.
சும்மாவே சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் நீங்கள் சாஸ் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.